வணக்கம் மக்களே, welcome to another panchayat. நம்ம நிதியமைச்சர் nirmalaSeetharaman பாவம் எலெக்ஷன்ல நிக்கிறதே காசு இல்லாதவங்க. அவங்க தான் கோடி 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 லட்ச கோடி கணக்கான இந்தியன் ஃபினான்ஸோட பட்ஜெட்டே போடுறாங்க. அவங்கள மோடி த்ரீ டாட் ஓ ஓட ஃபர்ஸ்ட் பட்ஜெட் போட்டிருக்காங்க. அந்த வந்து ஒரு லைன்ல அதை பத்தி சொல்லணும்னா இந்த வீடியோ பாருங்க. உங்களுக்கே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு நாற்காலியை தக்க வச்சுக்கிறதுக்காக போடப்பட்ட பட்ஜெட்டாக தெரிகிறது. ஆந்திராவுக்கும் பீகாருக்கும் அள்ளி வழங்கப்பட்டிருக்கிறது. நார்மலா nirmalaSeetharaman வந்து ஒரு திருக்குறளாச்சும் சொல்லி, சரி பரவாயில்ல தமிழ்நாட்டுக்கு தான் எதுவும் கிடைக்கல, தமிழ் திருக்குறளாச்சும் சொல்றாங்களே அப்படின்னு தோணும். இந்த வாட்டி திருக்குறளும் சொல்லலை. ஸோ தமிழ்நாடுங்கிற பேரே இல்லையா பட்ஜெட்ல. ஸோ ஓட்டு போட்டவங்களுக்கு இல்லைன்னா சப்போர்ட் கொடுக்குறவங்களுக்கு ஒரு பட்ஜெட் ஆகவும், ஓட்டு போடாதவர்களுக்கு இது வந்து ஒரு கேட் அண்ட் மவுஸ் கேம் தான். நீ எனக்கு ஏதாவது பண்ணினா நான் ஓட்டு போடுவேன்னு மக்கள் நினைக்கிறதும், நீ ஓட்டு போட்டினா நான் உனக்கு ஏதாச்சும் பண்ணுவேன்னு அரசாங்கம் நினைப்பதும், எனக்கு தெரிஞ்சு மக்கள் நினைப்பது தான் கரெக்டுன்னு நினைக்கிறேன். பார்ப்போம். அதுக்கப்புறம் வந்து டேக்ஸ் ஸ்லாப் ஆல்மோஸ்ட் சேம் தான் நினைக்கிறேன். இன்கம் போன வருஷமும் அப்படிதான் இருந்தது, இந்த வருஷமும் கொஞ்சம் கொஞ்சம் மினிமம் சேஞ்சஸ் தான் இருக்கு. மெயினாக வந்து கேபிட்டல் கெயின்ஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க டென் பர்சன்ட்லேருந்து twelve point five percent long term capital gains. அது என்னன்னா, நீங்கள் வந்து ஒரு வருஷத்துக்கு மேலே ஸ்டாக்கை வந்து லாங் டேர்மாக வச்சுருந்தீங்கன்னா அதில் வந்து ரிட்டர்ன்ஸில் வர டேக்ஸ் வந்து டென் பர்சன்ட் இருந்தது, இப்போ டுவெல் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் வரும் அப்படின்னு நினைக்கிறேன். அது தவிர கோல்டு சில்வருக்கான டேக்ஸை குறைச்சிருக்காங்க. அதனால கோல்டு அண்ட் சில்வர் ப்ரைஸ் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. But end of the day gold and சில்வர்லாம் determined by international index. அதனால எவ்வளோ தூரம் வந்து அது வந்து இம்பேக்ட் வந்து இருக்கும்னு தெரியல. அதுக்கப்புறம் ஸ்டூடெண்ட்ஸுக்கு நிறையா பண்ணியிருக்காங்கன்றாங்க. காங்கிரஸ் வந்து இது வந்து எங்க எங்களுடைய மேனிஃபெஸ்டோல இருந்து காப்பி அடிச்சிருக்காங்க அப்படின்றாங்க. அப்படின்னா நல்ல விஷயம்தான். ஆஹ் ஏதோ நல்ல சில சில பல நல்ல வேலைகள் நடந்திருக்குதுன்னு நினைக்கிறேன். மற்றபடி வந்து மற்ற ஸ்டேட்ஸ் இருக்காங்களா, சரி ஓட்டு போடாதவங்க விடுங்க, ஒரிசாவு கூட எதுவும் இல்லைன்னு சொல்றாங்க. பாவம் ஒரிசாவும் பீகார் தான் காப்பாத்திச்சு ஃபைனலி பிஜேபி கவுண்ட்டை அட்லீஸ்ட் ரீசனபிளா டூ ஃபார்ட்டி கொண்டு வந்தது. அவங்களுக்கும் எதுவும் இல்லைன்னு சொல்றாங்க. சரி, இது எப்பதான் இந்த பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும், எப்பதான் நம்ம பட்ஜெட்ல வந்து நமக்கு வந்து இதுவா இருக்கும் அப்படின்னா, இது வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு இந்தியா வந்து ஒரு federal structure, lot of state parties, நாலு அஞ்சு சென்ட்ரல் பார்ட்டிஸ் தான் இருக்காங்க. சென்ட்ரல் பார்ட்டிஸ் ரூல் வந்து இருக்கும்போது ஸ்டேட் பார்ட்டிஸோட சப்போர்ட்ல இருக்கும்போது அந்தந்த ஸ்டேட்டுக்கு மட்டும் நியாயம் கிடைக்கிறதும் மற்ற ஸ்டேட்ஸ்க்கு வந்து நியாயம் இல்லாமல் இருக்கிறதும், அதே மாதிரி சென்ட்ரல் பார்ட்டி வந்து ரெண்டு மூணு ஸ்டேட்ல வந்து இப்போ யூபி, பீகார் அந்த மாதிரி பெரிய ஸ்டேட்ஸ்ல வந்து ஓட்டு வாங்கும்போது அந்த ஸ்டேட்ஸ்க்கே பண்ணிட்டு இருக்கிறது கரெக்ட் இல்லை. ஒரு ரெயின்போ கோயிலேஷன் வரணும். அதுக்கு வந்து பர்சன்டேஜ் பேஸ்டு ரெப்ரசன்டேஷன் வேணும். இப்போ வந்து டூ பர்சன்ட் ஒரு பார்ட்டி ஓவராலாக வாங்குறாங்கன்னா அவங்களுக்கு ஒரு ரெப்ரசன்டேஷன், தேர்ட்டி பர்சன்ட் வந்து வாங்குறாங்கன்னா அவங்களுக்கு ஒரு ரெப்ரசன்டேஷன். இப்போ வந்து தமிழ்நாட்டில் வந்து ஒரு ஃபிஃப்டீன் டு எயிட்டீன் பர்சன்ட் வந்து இப்போ பிஜேபி ஓட்டு போட்டாங்க, but they are let down இல்லையா? அவங்களுக்கு எதுவுமே, அவங்களுக்கு அட்லீஸ்ட் ரிமைனிங் செவன்டி டூ விடுங்க, அது எயிட்டி டூ, அந்த எயிட்டீன் பர்சன்ட் ஓட்டுக்கு வந்து ஒண்ணுமே மதிப்பு இல்லை இல்லையா? அவங்களுக்கு எதுவுமே பண்ணல இல்லையா B J P? Then what they're expecting people to do from Tamil Nadu கொஞ்சம். அதனால பர்சன்டேஜ் ரெப்ரசன்டேஷன்ல எம்பிஸும் எம்எல்ஏஸும் செலக்ட் பண்ணாங்கன்னா ஒரு ரெயின்போ கோலிஷன் மாதிரி ஒரு கவர்மெண்ட் வந்ததுன்னா, ஒரு ஒரு ஏபிள் லீடர் இருந்தாருன்னா I think that will solve the problem. மற்றபடி வந்து ஜிஎஸ்டியில கூட வந்து நம்ம கொடுக்குற ஷேருக்கு ரிட்டர்ன்ஸ் வந்து வர்றதில்லை அப்படின்னு இருக்கு. ஸோ இது வந்து இது வந்து ஒரு வால்கனோ வந்து கோயிங் டு எரப்ட்டுங்கிற ஸ்டேஜை நோக்கி தான் இது போயிட்டு இருக்கு. ரியாக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா ஸ்டாலின், இபிஎஸ் தமிழ்நாட்டிலேருந்து வந்து கடும் எதிர்ப்பு தான் வந்திருக்கு. ராகுல் காந்தியும் எதிர்ப்பு தான் தெரிவிச்சிருக்காரு. சில பல ஸ்கீம்ஸ் மட்டும் காங்கிரஸ் மேனிஃபெஸ்டோல இருந்து எடுத்திருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. மற்றபடி இந்த பட்ஜெட் இன்னும் ஒரு லைன்ல நம்ம தமிழ்நாடு பீப்புளுக்காக சொல்லணும்னா இந்த வீடியோ பாருங்க.
இங்க வா. அதுல ஒண்ணும் இல்ல, கீழே போட்டுரு.
Joy, have nice time. உங்க இந்த பட்ஜெட்டை பத்தி உங்க கருத்து என்னன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.